அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. National Board of Examination Medical Sciences NBEMS இவங்க ஒரு NEET Examination நடத்துகிறாங்க. இந்த NEET Examination யாரெல்லாம் எழுதலாம், இந்த NEET Examination எப்போ இருந்து எப்போ வரைக்கும் அப்ளிகேஷன் போடலாம், எப்போ எக்ஸாமினேஷன் நடக்குது, எப்போ ரிசல்ட் வரும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா natboard.edu.in www.natboard.edu.inங்கிற வெப்சைட்டில் அப்ளை பண்ணலாம். இதை ஷார்ட்டாக NBEMS அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் யாருக்காக நடக்குது அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிறதுக்காக, MBBS முடித்தவங்க, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி MBBS படிப்பை முடித்து இன்டர்ன்ஷிப் முடித்தவங்க, இப்போ டாக்டராக போகிறவங்க, அது MBBS முடித்து இன்டர்ன்ஷிப் முடிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க, 2024 இன்டர்ன்ஷிப் முடிக்க போகிற மாணவர்கள், அடுத்தது ஆல்ரெடி டாக்டர் ஆனவங்க, இவங்கெல்லாம் போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிறதுக்காக, மேற்படிப்பு படிக்கிறதுக்காக ஒரு எக்ஸாமினேஷன் எழுதணும். அதான் NEET examination for PG, NEET PG அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த NEET PG examination எப்போ இருந்து எப்போ வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடில் 16/4/24லேருந்து 6/5/24 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அப்போது இன்னைக்கிலிருந்து அப்ளை பண்ணலாம். Date of examination 23/6/24, June 23ஆம் தேதி எக்ஸாமினேஷன் நடக்குதுங்க. ஜூலை 15ஆம் தேதி 15/7/2024 ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கவுன்சிலிங் ப்ராசஸ், கவுன்சிலிங் ப்ராசஸில் UG மாதிரியே all India quota counselling, state quota counselling, all India quota 50%, state quota 50%. So இந்த மாதிரி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கூட ஃப்யூச்சரில் PG examination prepare பண்ண போகிறீங்க. ஸோ அந்த மாதிரி அப்டேட்டு நாங்கள் போட ஆரம்பிப்போம். அப்போ மறக்காமல் இந்த வீடியோவை நிறைய மாணவர்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இது மாதிரி எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மட்டும் கிடையாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.